நடிகை சந்திரகலா 12 வயதிலேயே நடிப்பதற்கு வந்தவர். இவருடைய தந்தை ஒரு தயாரிப்பாளர். எம்ஜிஆர் அவர்களை வைத்து என் தங்கை என்ற படத்தை தயாரித்தவர். 12 வயதில் இந்தி படத்தில்தான் அறிமுகமானார். அதன் பிறகு பாபி என்ற படத்தை கன்னடத்தில் தயாரித்த பொழுது துணை நடிகையாக சந்திரகலா அதில் நடித்தார். தமிழில் புகுந்த வீடு, பிராப்தம் போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர் அவர்களுடன் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தில் நடிக்க ஒப்பந்தமான போது எம்ஜிஆருக்கு ஒரு தகவல் வருகிறது. சந்திரகலா தெலுங்கில் கவர்ச்சியாகவும் ஆபாசமாகவும் மது குடித்துவிட்டு நடிப்பித்திருக்கிறார் என்று செய்தியை பார்த்தவுடன் எம்ஜிஆர் சந்திரகலாவுக்கு ஃபோன் செய்து கேட்கிறார். அவர் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, ஒரு தயாரிப்பாளர் என்னிடம் வந்து கால்ஷீட் கேட்டார், நான் இல்லை என்று சொன்னவுடன் அவர் இப்படி வதந்தியை கிளப்பிவிட்டார் என்று சொல்லவும் எம்ஜிஆர் உடனே தெலுங்கு நடிகரான என்டிஆருக்கு ஃபோன் செய்து விசாரிக்கிறார். என்டிஆர் உண்மைதான், சந்திரகலா சொல்வது உண்மைதான், நான் கூட அந்த தயாரிப்பாளரை மிரட்டியிருக்கிறேன் என்று சொல்ல உடனே சந்திரகலாவை பார்த்து நீ கவலைப்படாதே, நான் பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு உலகம் சுற்றும் வாலிபன் படத்திற்கு ஒப்பந்தம் செய்தார் எம்ஜிஆர். அதன் பிறகு வெளிநாட்டில் நடந்த படப்பிடிப்புகளில் சந்திரகலா எம்ஜிஆருக்கு மிகவும் ஒத்துழைப்பு கொடுத்தார். நன்றாக நடித்தார், நன்றாக நடனமாடினார். ஜானகி அம்மாள் மிகவும் மெச்சும்படி நடந்து கொண்டார். அதனால் எம்ஜிஆருக்கு பிடித்த நடிகையாக சந்திரகலா மாறினார்.